வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மார்ச் மாதம் ஐநாவின் கூட்டம் கூட இருக்கிறது. இலங்கை அரசு ஐநாவில் தமிழர்கள் பிரச்சனையில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டிய கெடு இந்த கூட்டத்தோடு முடிவடைகிறது. ஆனால் அப்படி ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க இலங்கை அரசு தயாராக இருப்பது போல் தெரியவில்லை. மேலும் கால அவகாசம் கேட்கப் போவதாக செய்திகள் கூறுகின்றன. புனருத்தான நடவடிக்கைகளுக்கு உலக நாடுகளில் நிதி திரட்டும் முயற்சிகளிலும் இலங்கை அரசு ஈடுபட்டு வருவதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இலங்கையில் அரசியல் அமைப்பு சட்டத்தில் ஈழத் தமிழர்களை ஒரு தனி தேசிய இனமாக அங்கீகரித்து குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஒரு கூட்டாட்சி நாடாக அங்கீகரிப்பதற்கு கூட மாற்றங்களை கொண்டு வருவதற்கு இலங்கை அரசு மறுத்து வருகிறது. இலங்கை அரசின் போர்க்குற்றம், இனப்படுகொலை, மனித உரிமை மீறல் இவற்றின் மீதான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இலங்கை தமிழர்களுக்கு அரசியல் ரீதியாக குறைந்தபட்சம் ஒரு கூட்டாட்சி அமைப்பையாவது ஏற்றுக்கொள்ள இலங்கை அரசு முன்வர வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் இப்போது இலங்கை அரசுக்கு நிறையவே இருக்கின்றன. இருநூத்தி இருபத்தைந்து இடங்கள் கொண்ட இலங்கை நாடாளுமன்றத்தில் ஸ்ரீசேனா ரணில் கூட்டணிக்கு நூற்று ஐம்பத்தைந்து இடங்கள் உள்ளன. இது தவிர இலங்கை சுதந்திர கட்சி எம்பிகள் ஐம்பது பேர் ஸ்ரீசேனா வசம் இருக்கிறார்கள். இவ்வளவு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தமிழர்களுக்கு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருந்தும் கூட ஸ்ரீலங்கா அரசு இதில் அலட்சியம் காட்டுவது என்பது வரலாற்றில் செய்கின்ற மாபெரும் தவறு என்று இந்து ஆங்கில நாளேட்டில் வெளிவந்த கட்டுரை ஒன்று சுட்டிக்காட்டி இருக்கிறது. எனவே ஒரு பக்கம் ஈழத்தமிழர்கள் மீது இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்கள், இனப்படுகொலைகள், மனித உரிமை மீறல்கள் இவர்களுக்கான நடவடிக்கைகள் தேவை என்ற முழக்கம் எழுப்ப வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் இலங்கை அரசு தமிழர்களுடைய சுய நிர்ணயை அங்கீகரிக்கின்ற அடிப்படையான சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தையும் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. இந்த கருத்துக்களை வலியுறுத்த வேண்டிய மத்திய மோடி ஆட்சி கண்டும் காணாமல் அலட்சியம் காட்டி வருவதையும் நாம் சுட்டிக்காட்டி அந்த ஆட்சிக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. இந்த அரசியல் பணிகளை முன்னெடுக்க வேண்டியது தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கின்ற அமைப்புகளின் முன் முக்கிய கடமையாக இருக்கிறது. சிந்திப்போம், செயல் திட்டங்களை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.